செல்லக்குட்டீஸ், back to form. Today Monday. Actually பார்த்திங்கன்னா இன்னிலேருந்து நம்ம எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்ரெடி இருக்க ஓல்டு ஆர்டர்ஸ் கிளியர் பண்ணிவிட்டு நியூ ஆர்டர்ஸ் வந்து நான் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஒரு பின்கோடோட வரவங்களுக்கு தான் நம்ம ரிப்ளை பண்ணுவோம். கொஞ்சம் மட்டும் பொறுமையாக இருந்தால் சேல் போஸ்ட் வந்து ஸ்டேட்டஸில் போடுவோம், பார்த்துக்கோங்க. இது பர்ஃபெக்ட் இல்யூஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க. ஃபேரி ஹார்ட் பாருங்களேன், ஃபேரி ஹார்ட். ஓல்டு வீடியோ பார்த்துட்டு அதில் சொல்கிற ப்ரைஸை வச்சுட்டு வந்து கேட்க வேண்டாம் தங்கங்களா, ஏன்னா அது அப்பப்போயே நம்மளுக்கு சோல்ட் அவுட் ஆகிருக்கும். பிம்ப்ளாய் என்னோடய ஃபேவரட்டுங்க இது. பிம்ப்ளாய் வந்து இது ஆக்சுவலி செகண்ட் டே. நிறைய பேர் ரொம்ப சூப்பராக எப்படி கோஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி பேர் சொல்லும் போது நோட் பண்ணிக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்து அவங்களே வச்சுக்கிறாங்க. சிஸ்டர் ரெஃபரன்ஸ் எல்லாம் வேணாம் சிஸ்டர், நான் பேர் பார்த்துட்டேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு இது மட்டும் இருக்குதா இல்லையா, எவ்வளோன்னு ரேட் சொல்லுங்கள், வாங்கிக்கிறேன். அது வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஓ பரவாயில்லையே, சூப்பர் இல்லை, இந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணுறாங்களே அப்படின்னு. மா 207 லேபிள். பட் எனக்கு மா 207 எப்போயாவது பூக்கிறனால பூ வந்து நான் திரும்ப ரெஃபரன்ஸ் பார்த்தா தான் சொல்ல தெரியும். I think இது கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். மா 207 மல்டிபிள் பெட்டல் சூப்பராக இருக்கு பாருங்க. PN002 நிறைய பேர்த்துக்கு கொடுத்தோம் நம்ம. இது வந்து PN001 தங்கங்களா. PN001 நிறைய பேர் கலெக்ஷன் கேட்குறீங்க. என்ன ஸ்பெஷல்னால் உங்களுக்கு வந்து எங்கிட்ட பூத்த பூ, அழகான மதர் பல்பு, ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக தருது, உடனே ஸ்ப்ரவுட் ஆகி சூப்பராக வருது சிஸ்டருங்கிறீங்க. என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல்பு கூட இருக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம சேல் தரமாட்டோம் தங்கங்களா. பூ பார்த்து நோட் பண்ணி விஷ் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. Beautiful beautiful. Oh my god, அதில் ஒரு தேனி இருந்துச்சா, பறந்துருச்சு. இங்கே பாருங்க, பறந்துட்டே இருக்குது. நம்மளோட டபுள் லோட்டஸ் பேக்கே பிஞ்சு பிச்சு பாருங்களேன். இது ஆக்சுவலி ரீபோர்ட் பண்ணணும். Double lotus beautiful one. Signature பாருங்களேன், பா என்ன அழகாக இருக்குது சிக்னேச்சர், வேறு லெவல். ஆக்சுவலி நீங்கள் நான் டூர் பண்ணுற ஐடியாவே இல்லை, பட் நிறைய பூத்துருக்கா, கொஞ்சமாவது காமிக்கலான்னு. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் அழகி, KO12 அப்படிங்கிற அழகி. என்ன அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பர் எக்ஸாட்டிக் இது. வா, என்னோடய ஃபேவரேட். ஐயோ, இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெரைட்டிங்க இது. இது என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க பார்க்கலாம். ஐயோ, என்னோட அவ்வளோ ஒரு சூப்பர் ஃபேவரேட் இது. ஆக்சுவலி நிறைய பேர் கொடுத்துட்டேன் சேலு. இது இப்போதைக்கு சேல் இல்லை, ஏன்னா நம்மக்கிட்ட இது இருக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு கதாயுதம் மாதிரி அப்படி ஒரு சைஸில் தான் பல்பு. நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு அவ்வளோ பெரிய பல்பெல்லாம் வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. பட் என்ன பண்ணுறது, நிறைய பேருக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டோமேன்னு இது கொடுத்த தொட்டியே பாருங்கள் காலி ஆகிடுச்சு. செம்ம சூப்பர் இது. ஐயோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெரைட்டி இது. சொல்லுங்கள் பார்க்கலாம் என்ன பேருன்ட்டு. இல்லைன்னா இருந்தால் இன்னும் ஒரு 5-6 பல்பு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல. அக்கேஷியா, ஓ இதுவும் வேறு லெவல் பல்புங்க. இந்த தோங்கான் புதுசாக வந்துச்சுல்ல, அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ருச்சுன்னு சொல்லலாம். தோங்கான் நியூ வெரைட்டியை விட இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். செமையாக இருக்குல்ல. ஆப்ரிகாட் கிங் எப்படி இருக்குது? ஆப்ரிகாட் கிங் சூப்பராக இருக்குது. ஆப்ரிகாட் கிங் Golden compass, beautiful golden காம்பஸ்ங்க. இதுவுமே எனக்கு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெரைட்டிஸ் சிமிலராக அதே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. எனவே அதை பற்றி நான் நிறைய பேசிட்டேன், எதுவும் பேச விரும்பலதில். கோன்ஃபெயின் அப்படிங்கிற வெரைட்டி தான். கோன்ஃபெயின் இங்கே பாருங்களேன், இங்கே இருக்குது லேபிள், தனியாக லேபிளும் வச்சுருக்கேன். KHAN கோன்ஃபெயின், FHANE கோன்ஃபெயின். சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்குல்ல வெரைட்டி. எல்லோ லைட் பாருங்கள், yellow light, beautiful yellow light. Actually எனக்கு டேபிள் ரோஸ் எடுக்க வேண்டியது அவ்வளோ வேலை இருக்குது. பட் இதை மிஸ் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான் முடிஞ்சு, பூலாம் அதாயிடுமேன்ட்டு ஒரு 10 நிமிஷம் வீடியோ எடுத்துடலாமேன்னு வந்து எடுத்துகிட்ருக்கேன். சிங்கப்பூர் ஸ்லிம்மு பா, என்ன கலருடா அது, பேர் வச்சுருக்கான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு அழகிங்க அந்த சிங்கப்பூர் ஸ்லிம்மு. வேறு லெவல் பியூட்டி, அப்படியே ஒரு அழகி. ஷோ, எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச வெரைட்டிங்க இது. இது வந்து my finger, my finger அப்படிங்கிறது தான். டக்குன்னு பார்க்க உங்களுக்கு ஸ்னீசி மாதிரி தெரியலாம், டேஞ்சரின் ட்ரீம் மாதிரி தெரியலாம், இல்லை சிமிலராக தான் இருக்குது. My finger அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி தான். பாருங்கள், my finger. Okay, செம்மையாக இருக்குது வெரைட்டி, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்களேன், பியூட்டிஃபுல் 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 சன்ஸ்டோன் அப்படிங்கிற வெரைட்டி தான். அவ்வளோ அழகாக பூத்துருக்குது சன்ஸ்டோன். இதெல்லாம் டிஸ்பிளே பண்ணணும், ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும்னு தோணுது, இயலாமை பண்ணலை. ஆட்டம் பிளேஸ் I think ஐயோ ஆட்டம் பிளேஸ் வந்து பூத்துருந்துக்குங்க, நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். பியூட்டிஃபுல் வெரைட்டி ஆட்டம் பிளேஸ் நான் நெக்ஸ்ட் இதில் நான் காமிக்கிறேன். அது நிறைய பேர் சேல் கேட்குறீங்க, இல்லைப்பா அது மல்டிப்ளே ஆட்டோன்னு வச்சுருக்கேன் நான். ஓகேவா, சூப்பராக இருக்குது. மெமரி ஆஃப் ரெட்டை பாருங்களேன். சத்தியமாக இது எப்படா திரும்ப அந்த ரெட்டில் பூக்குன்னு நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஃபஸ்ட் டைம் பூத்துச்சுங்க அப்படியே திருப்தியாக ரெட் கலரில், அப்புறம் அப்படியே ஆரஞ்சாக மாறினது தான். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். வாவ், இருங்க, மத்துசோன். வாவ், வேறு லெவலுங்க மத்துசோன். இவ்வளோ அழகாக இருக்குல்ல, கப் ஷேப்பில் பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. மத்துசோன் அப்படிங்கிற வெரைட்டி தான் இது. இதெல்லாம் சூப்பர் எக்ஸோட்டிக் தெரியுமா, அவ்வளோ அழகி, பியூட்டிஃபுல் ஒன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பீச் பிளாசம் அப்படிங்கிற வெரைட்டி தான். பீச் பிளாசம் வேறு லெவலில் அழகாக இருக்குது. லீலாவாடி பெஸ்ட் ப்ளூமுங்க, சூப்பராக இருக்குது லீலாவாடி, அழகாக இருக்குது. ஃப்ளஃபிக் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு வெரைட்டி, அழகி வெரைட்டி. பட் என்னென்னா இந்த மாதிரி பூக்கும்போது எனக்கு அவ்வளோவா இது இம்ப்ரெசிவாக இருக்க மாதிரி தோணவே இல்லைப்பா. நிறைய சொல்லுவேன் அழகாக இருக்குல்ல, என்னோடய ஃபேவரட்லாம் சொல்லணும்ல. பிங்க் ஜீராவே கொஞ்சம் லைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, ஓகேவாக இருக்குது, அவ்வளோதான். சொன்னேன் இல்லையா ஸ்னீசி வந்து எப்படி இருக்குன்ட்டு, நம்மளோட my finger பார்த்த மாதிரி ஸ்னீசி அழகாக இப்படி மூணையும் சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுத்தால் எவ்வளோ அழகாக டிஸ்பிளே பண்ணலாம். ஏய் தமிழச்சி GARDEN ஏன் ஃபோட்டோ எடுக்க இவ்வளோ வீக்காக இருக்குன்னு தெரில. நானும் இருங்க எடுத்துடலாம்.
சூப்பராக இருக்குது. ஸ்னீசி, இந்த வெரைட்டி நேம் ஸ்னீசி. அதேமாதிரி RP24 பாருங்கள். நிறைய பேர் சேலுக்கு கேட்டது இது இல்லை இல்லைன்னு சொன்னேன், கொடுக்காதீங்க. இது 4 பூத்துருக்குன்னா இப்போதைக்கு சேல் கொடுக்குறேன்னா என்னன்னு தெரில. வாட்ஸ்அப்பில் 8978884 வாட்ஸ்அப் நம்பருக்கு 8973385884 இதான் நம்பர். பேர் ஊர் பின்கோட் கொடுத்துட்டு RP24 டக்கு என்ன பண்ணுவேன், இன்றைக்கே ஒரு ஓகே சேல் கொடுக்கணும்னு நினச்சா பாட்டை அப்படியே அப்லோட் பண்ணி பல்பு இருக்குது சேலுக்குன்னு சொல்லுவேன். போயிட்டுருக்குப்பா. ஏன்னா பூத்துருக்கிற பல்பு வெரைட்டி 100% சொல்லி இப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரெகுலராக எல்லா கலெக்ஷனும் கலெக்ட் பண்ணுறவங்க இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து தனியாக போய் சேல் போடணும் அப்படிங்கிறதே இல்லை. ஸோ தயவுசெய்து என்னை வெளியில் சேல் எங்கே இருக்குன்னு எதிர்பார்க்காதீங்க. ஃபேஸ்புக்கில் வந்து நம்மளோட இருக்குது, ஆனால் அதில் நான் சேல் போடுறதில்ல. ஏன்னா இதில் டைம் போயிடுது, அதனால் என்னால் அதில் சேல் போட முடியலை. அதனால் தயவுசெய்து அதை வந்து என்னோடய மெமரிக்காக நான் சேர்த்து வச்சு அந்த குரூப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுலேயுமே ஃபோட்டோஸ் நிறைய அப்லோட் பண்ணணும். ஒன்று பண்ணலாம் இல்லை சிஸ்டர், சீடாக எப்போ பார்த்தாலும் நிறைய நிறைய பூத்து காமிக்கிறீங்க, சேலுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க எப்படின்னு கேட்குறீங்க. சீடாக நிறைய இடத்துல வச்சுருக்கேன்ப்பா, அதுலேருந்து பூக்க பூக்க கொடுத்துட்ருக்கேன். கொலேஷியஸ் பியூட்டி பாருங்கள், கொலேஷியஸ் பியூட்டி என்ன அழகாக இருக்குது. இது வந்து நம்மளோட மூன்லைட் ஷேடோ. இது என்ன கொடுமைனா கொச்சானிஃபா. அப்பா இதை இது பண்ணும்போது என்ன நினச்சிருந்தேன், கோச்சானிஃபா எப்படி பூத்துருக்கு பாருங்கள். சம்டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணுங்க பாருங்க. ஸ்டார் டர்போ, இது எப்படி இருக்குது? ஸ்டார் டர்போ நியூ தான், பியூட்டிஃபுல் இல்லை. பிங்க் ஸ்ப்ரிங், இது வந்து நம்மளோட சூப்பர் பிங்க் ஸ்ப்ரிங் எப்படி இருக்கு பாருங்க. இது பாருங்க, பியூட்டிஃபுல் டக்கமைன், டக்கமைன் சூப்பராக இருக்கா. மெயின் அந்த வெரைட்டி எப்படியாவது காமிச்சிடணும்னு நினச்சேன் தங்கங்களா உங்களுக்கு. ஆரஞ்சு சோடா ரியலி ரியலி இது அவ்வளோ ஆசைப்பட்டு அவ்வளோ இதை பண்ணி நான் வாங்கினது நிறைய மல்டிப்ளை ஆகிட்டு இருக்குது இப்போது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே நம்மள்ட்ட 1.5 வருஷமாக அழகு வெரைட்டி ஆரஞ்சில் அந்த ஆரஞ்சு, இப்போ என்ன பேர் சொன்னேன், ஆரஞ்சு சோடா. ஆரஞ்சு சோடா லேபிளே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு பாருங்கள். அவ்வளோ ஆயிடுச்சு, பல்ப் வச்சுட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு. பூ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் பூத்தது சான்ஸே இல்லை. ஐயோ அவ்வளோ மோசமாக இருந்துச்சு, சான்ஸே இல்லைன்னா அவ்வளோ அழகெல்லாம் இல்லை, மோசமாக இருந்துச்சு. இப்போ கப் ஷேப்பில் அப்படியே அழகாக வராங்க. எடிட்லாம் பண்ணலப்பா நம்ம பாருங்கள். பாவம் நிறைய பேர் வந்து வாங்கின கணக்காக வந்து பேசுகிறீங்க, உங்களோட ஆதங்கம் புரியுது. நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் யார்கிட்ட எப்படி வாங்குறது என்னன்னு சொல்லி. தமிழ் GARDEN வீடியோஸ் அப்படியே போடுவேன், அவ்வளோவே தான். இது பாருங்கள் மெலடி சாங், பியூட்டிஃபுல் இல்லை மெலடி சாங் அழகாக இருக்குல்ல.
ட்ரீம் பிங்க் செமையாக இருக்குல்ல? ட்ரீம் பிங்க் செம்ம அழகு. ட்ரீம் பிங்க், ட்ரீம் பிங்க் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. சங்கரியா, வாவ், சங்கரியா பாருங்க எவ்வளோ அழகுன்னு. வேற லெவல் பியூட்டிங்க இது சங்கரியா. இல்லை, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. தொட்டி கலர் அதுவும் ஒரே மாதிரி இருக்குது. வாவ், அப்படியே ஃபோட்டோ எடுத்தால் அவ்வளோ அழகாக இருக்கும். சங்கரியா பியூட்டிஃபுல். டபுள் ஃபியூஷியா அப்படிங்கிற வெரைட்டி தான். டபுள் ஃபியூஷியா ஃபுல்லாக பூக்குட்டுன்னு வச்சுருக்கேன். இது என்ன வெரைட்டி? ஜுவல் பீச். ஓ ஓகே, இது வந்து ஜுவல் பீச். செம்மையாக இருக்குல்ல? கெனரி டைமண்ட். ஏய், ரெட் மக்காவ் பூத்துருக்குப்பா. ஏய், காட் ப்ராமிஸ், நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் actually, oh thank you God. ஏன் தெரியுமா? நான் ஐயோ இன்னொரு மொட்டு வேற வச்சுருக்காங்க, விரிச்சிடலாமா? ஏய், இது என்ன மல்டிபிள் பெட்டல் மாதிரி வருது. சொல்லிட்டே இருப்பேன் தெரியுமா, 2 வருஷம் இன்னும் பூக்கவே இல்லை பூக்கவே இல்லைன்னு. ஏய், தமிழ்ச்சி கார்டன் வெரி சிம்பிள்ப்பா, ரொம்ப ஹைப்பெல்லாம் இப்படி இப்படிலாம் பண்ண மாட்டேன். இதுலேருந்தே தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ 2 வருஷமாக வச்சு வளர்த்திட்டு இருக்குது. ஓ my gosh, நல்ல வேளை எனக்கு இந்த டூர் பண்ண மனசே இல்லாமல் வந்தேன். பட் அப்புறம் தோணுச்சு, என்னோடய வீடியோஸ்க்காகவே எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தங்கங்களா, எப்படியாவது பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சது கடவுள் புரிஞ்சுட்டார் போல். அதனால தான் இந்த இது எனக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சி ரெட், ஓ my gosh, என்னால் முடியல. ரொம்ப ஏதோ பேசணும்னு தோணுது சந்தோஷத்தில். என்ன பேசுறதுன்னு தெரில. ரெட் மெக்காவ் இல்லை, என்ன தெரியுமா எனக்கு சந்தோஷம், உங்களோட வீடியோ அப்படியே லைவாக பண்ணிட்டு வரப்பயே எனக்கு இது பூத்துருக்குது இல்லையா, அதுதான் சந்தோஷம்னு நான் சொல்லுவேன். எனக்கு இதில் இருட்டு மாதிரி இருக்குது இந்த வீடியோவில், வேறு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எப்படி ஃபோட்டோ எடுக்கிறேன் என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஏன் ஒரு ஆஃபர் போட்டுடலாமா இந்த சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்துறது? யா ஷோர், நான் வந்து பண்ணுவேன். ரெட் மக்காவுக்கு வந்து நான் ஆஃபர் போடலை. ஐயோ, எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியலையே. ரெயின் லில்லிஸ்க்கு இந்த மந்த்து, டேபிள் ரோஸ்க்கு இந்த மந்த்து நான் ஆஃபர் பண்ணிருக்கேன். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஹாப்பினஸ் வந்தால் பார்ட்டிலாம் கொடுக்குறாங்க, சந்தோஷமாக கொண்டாடுறாங்கல்ல. ஸோ என்னோடய ஹாப்பினஸ் வந்து இந்த ஒரு ரெயின் லில்லியில் தான். அதில் நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதோட ஸ்டோரி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது 8000, 6000, 5000, 3000 அப்படி குறைஞ்சிட்டே வந்து ரேட்டு ப்ரைஸ் வந்து ஆரம்பத்தில் அது வந்து ஃபஸ்ட்டு வந்த புதுசில் அப்படியே மதர் பல்பாக வாங்கி வச்சு புத்துடணும்னு நினச்சி, அதுக்கப்புறம் ஒரு பாட் ஃபுல்லாக இருந்தது பார்த்திங்கன்னா அழுகிடுது. அழுகிட்டதை போய் நான் அப்படி எடுத்தால் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ளே பக்கத்தில் பக்கத்தில் இருக்க பல்பெல்லாம் வந்து நல்லா இருந்தது. ஏன்னா அந்த ரேட்டுக்கு நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கண்டிப்பாக நான் கொடுக்க மாட்டேன், தெரியும் உங்களுக்கு. அது போக போக ரேட்டு கம்மியாகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. பட் இப்போ கம்மியாக இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இது எனக்கு வந்துட்டே இருந்த சொல்ல நான் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க அந்த குட்டி பல்ப்ஸ் எல்லாம் ஒரு நம்பிக்கையில் நான் எடுத்து வச்சேன். கடவுளே இது நல்லபடியாக பூக்கணுப்பா சாமி அப்படின்னு. ஒரே ஒரு மதர் பல்பும் 2 பல்பும் மட்டும்தான் இருந்தது அதில் உருப்படியாக.
அப்புறம் ஒரு தடவை கொஞ்சம் விலை நல்லா கம்மியான நிறைய கூட நான் வாங்கினேன். என்ன ஒரு பைத்தியம்னு வச்சுக்கோங்களேன், ரெயின் லில்லி பைத்தியம் நான். ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, ஏய் எக்ஸோட்டிக் வெரைட்டியில் இப்படியா வாங்கினா சேல் பண்ண நினைப்பாங்க, நீ என்னடி தொட்டி தொட்டியாக வச்சுருக்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான்ப்பா. அதனால் நான் இதில் பூந்து விளாடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வகையில் எனக்கு ரெட் மெக்காவ் வாவ் சூப்பராக இருக்குது. என்னால் அந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடுறதுன்னு தெரில, அப்படி இருக்குது எனக்கு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நான் எதிர்பார்த்த ஒரு சூப்பர் வெரைட்டி இது. கடவுள் என்ன பண்ணிட்டார், அப்புறம் அந்த சின்ன பல்ப்ஸ் எல்லாத்தையுமே காப்பாற்றி இப்போ பாருங்கள், இதில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 பல்பு கிட்டே இருக்குது. 17 பல்ப்ஸ் வந்து ரெட் மெக்காவ். எனக்கு என்ன தெரியுமா ஆசை, அப்படியே 17 20 30 அப்படியே பூத்து பூத்து காமிக்க. இந்த ரீசெல்லர்னு பேர் பண்ணிட்டு போய் பேருக்கு எடுத்துடுறீங்கல்ல, ஷோமி ஒரு 3 4 ரெட் மெக்காவ் அப்படியே வச்சு பூத்து காமிங்க பார்க்கலாம். தரம் இல்லாதவங்களாம் வந்து என் கூட வந்து போட்டி போடக்கூடாது, என் கூட வந்து சண்டை போடக்கூடாது. இதுக்கு ரிசர்வான பர்சன் நான் நினைக்கிறேன். நான் பேசுவேன் இதை பற்றி. ஏன்னா ஒரு ஒரு வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறது பண்ணுறேன். இதுக்காக நான் வெயிட் பண்ண தருணங்கள் ரொம்ப. ஒரு ரீசெல்லரால் இவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியாது. ஒரு ரீசெல்லரால் வந்து இத்தனை ரெட் மெக்காவ் வாங்கி வைக்கவும் முடியாது. என்னோடய ஸ்டைல் என்னென்னா, நான் வளர்க்கும் போது என்னோடய தங்கங்களை வளர்க்க வைக்கிறேன், கொடுக்குறேன். நான் அந்த கொடுக்குறத உங்களால் பொறுத்துக்க முடியாமல் நீங்கள் என்ன வேணாலும் பேருக்கு எடுக்கலாம்னு நினைக்கலாம். பட் இன்னைக்கு வரைக்கும் நான் பிஸியாக தான் இருக்கிறேன், ஏன்னா என்னோடய குவாலிட்டினால. ஸோ என்ன வேணும், இன்னொரு கூட்டம் இருங்க போன இல்லை, இவங்ககிட்ட இப்போ ரெட் மெக்காவ் இருக்குது, நான் என்னமோ அவங்க வேலெட்டில் இருந்து மணி எடுத்துகிட்டு வந்து நான் வாங்குற மாதிரி அவங்க நினச்சிட்ருக்காங்க. ஸோ அது கிடையாது. நான் என்னோட மற்ற தேவைகளை சுருக்கிக்கிட்டு மற்ற தேவைகளை வந்து நான் இது பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், எனக்கான ஒரு பேஷனுக்குள்ளதுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன், அவ்வளோவே தான். எனக்கு சொல்லணும்னு தோணிடுச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து பொய் பேசுகிற கூட்டம் அந்த உலகத்தில் நிறைய இருக்குது. அந்த பொய் கூட்டங்களுக்கு மத்தியில் வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்றது தான். ஸோ சூப்பர் இல்லை, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதுக்கு மேலே என்ன டூர் பண்ண நான் சொல்லுங்கள், எனக்கு வாய் அடிச்சு போச்சு. நான் அந்த தொட்டி அப்படியே தூக்கிட்டு போயிடுவேன் கீழே போ. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது பாருங்கள், ரெட் கார்டு எப்படி இருக்கு பாருங்கள், ரெட் கார்டு. ஏய், இந்த மருதாணி பற்றி நிறைய பேர் கேட்டிங்கப்பா, ரொம்ப சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு. ஃபங்க்ஷன் போயிருந்தோம் இல்லையா, வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு. என் அக்கா பொண்ணு எனக்கு போட்டு விட்டா. நான் எங்கே வெளியில் போயெல்லாம் போடல, என் அக்கா பொண்ணு அவ போட்டு விட்டா. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நான் அவகிட்டையும் சொன்னேன். ஓ அப்படியா சித்தி அப்படின்னா. படிச்சுட்ருக்கா, காலேஜ் படிச்சுட்ருக்கா. அவளை நான் இதை ப்ரொஃபஷனாகவே எடுத்து நீ பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கரெக்டு தானப்பா? இல்லை அவள் சும்மா போட்டு விட்டா இது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது, இது பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஓகே தங்கங்களா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Happy gardening. இது நம்மளோட மினியன் மவுஸ் தான். அப்புறம் சக்குரா ஸ்னோ, இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான்ப்பா. தங்கங்களா, வெரி சாரி, இதுதான் தமிழச்சி கார்டன். நான் ஏதோ தப்பு இது பண்ணால் சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம my finger மாதிரி இருக்குன்னு சொன்னேன். ஆக்சுவலி இது டேஞ்சரின் ட்ரீம் தங்கங்களா. இப்படி வந்த லேபிளை பார்த்தா டேஞ்சரின் ட்ரீம் இருக்குது. எடிட் பண்ணுற வீடியோனா இதை எடிட் பண்ணி அப்படி இப்படிலாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. ஐயோ நம்ம இப்படி சொல்லிட்டோமே, நோ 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 நோ, உண்மை நம்மளுக்கு அவ்வளோதான். ஸ்னீஸி இந்தா இருக்குது.
ஸ்னீசின்னு சொல்லியிருந்த வீடியோவில் பேசியிருந்தேன்லப்பா. ஸ்னீசி பட்டை பட்டையாக எப்படி இருக்குதுப்பா. இது வந்து டேஞ்சரின் ட்ரீம் தங்கங்களா. இது வந்து டேஞ்சரின் ட்ரீம். ஆரஞ்சு ஸ்ட்ரைப் அப்படிங்கிற வெரைட்டி தான் இது. ஆரஞ்சு ஸ்ட்ரைப் இதோட முடிச்சுக்கலாமா நம்ம? ஆரஞ்சு ஸ்ட்ரைப் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. Happy gardening.